ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பேச்சுக்கான இந்த வருடம் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற F W C first term வினாக்களை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டேர்ம் வினாக்களை பார்க்க போறோம். இந்த பேப்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான பேப்பர், மிகவும் அழகான ஒரு இலகுவான பேப்பர். இதுல எஸ்ஏ கேள்வியை பார்ப்போம். இந்த எஸ்ஏல முதலாவது எஸ்ஏ பாருங்க. அணு அமைப்பு பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்ட விஞ்ஞானிகளில் ரதர்ஃபோர்ட், நீல்போர் என்பவர்கள் முக்கியமானவர்கள். ரதர்ஃபோர்ட், நீல்போர் என்பவர்கள் முக்கியமானவர்கள். இவ்வாய்வுகளின் அடிப்படையில் அணுவின் கருமாதிரியுரு பற்றிய கொள்கையை ரதர்ஃபோர்ட்டும் அணுவில் இலத்திரன்களின் அமைவு பற்றிய கருத்தை நீல்போரும் வெளியிட்டார்கள். அப்ப அணுவோட கருமாதிரியுரு என்ற மாதிரியுருவ வைத்தவர் ரதர்ஃபோர்ட். அதே மாதிரி அணுக்கள்ல இலத்திரன்கள் எப்படி அமையும் என்று சொன்னவர் நீல்போர். ஓகே, முதலாவது ரதர்ஃபோர்ட் மேற்கொண்ட பரிசோதனை எவ்வாறு அழைக்கப்படும்? என்ன பரிசோதனை? பொன்னிதழ் பரிசோதனை. என்ன ரதர்ஃபோர்ட் மேற்கொண்ட பரிசோதனை பொன்னிதழ் பரிசோதனை. அப்ப முதலாவதுக்கான ஆன்சர் உங்களுக்கு என்னது வரும் என்றா பொன்னிதழ் பரிசோதனை, இல்லாட்டி அல்பா துணிக்கை சிதறல் பரிசோதனை அப்படியும் சொல்லலாம். பொன்னிதழ் பரிசோதனை இல்லாட்டி அல்பா துணிக்கை சிதறல் பரிசோதனை. ரெண்டாவது, மேற்படி பரிசோதனையின் அவதானங்கள் மற்றும் அனுமானங்கள் என்பவற்றை குறிப்பிடட்டாமா? இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அவதானம் என்ன என்று கேக்குறாங்க. நான் இதுல ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் பாருங்க. இதான் ரதர்ஃபோர்ட்ற பரிசோதனை. ஒரு அல்பா கதிர் முதல ஈய தங்க பொன்னிதழுக்குள்ள செலுத்தக்குள்ள அந்த அல்பா கதிர பெரும்பகுதி வெளியால போனது, மிகச்சிறிய பகுதி தெறிப்படைஞ்சது, மிகச்சிறிய பகுதி விலகலடைந்தது. இப்ப அதுல அவதானம் என்னன்னா பெரும்பாலான துணிக்கைகள் விலகல் எதுவுமின்றி சென்றது. ஒரு சிறிய விலகலுடன் குறிப்பிட்ட கதிர்கள் மட்டும் தெறிப்பலும் தெறிப்படைதலும் விலகலும் அடைந்தன என்றது அனுமானம். அதுல இருந்தா என்றது அவதானம். அதுல இருந்து வரக்கூடிய அனுமானம் அணுவிட பெரும்பகுதி வெற்றிடம், அணுவிட பெரும்பகுதி வெற்றிடம், மையத்துல மட்டும் கரு செறிவாக்கப்பட்டிருக்கு. அணுவிட பெரும்பகுதி வெற்றிடம், மையத்துல மட்டும் கரு செறிவாக்கப்பட்டிருக்கும் என்ற முடிவுக்கு நீங்க வந்திருப்பீங்க. ஓகே, அது ரெண்டாவது ஆன்சர். இந்த அணுவிட அதாவது அல்பா கதிர்கள் பெரும்பகுதி பொன்னிதழ்ல இருந்து பின்னோக்கி சென்றது, ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் சிதறலும் தெறிப்பு அடைந்தது என்றது அவதானம். அதுல இருந்து வார அனுமானம் என்னதுன்னா அணுவிட பெரும்பகுதி வெற்றிடம் குறிப்பிட்ட, அதாவது அணுவிட கருவண்ட திணிவு மையத்துல செறிவாக்கப்பட்டிருக்கும். ரைட். இப்பரிசோதனைக்கு குறித்தோர் உலோகம் ரதப்போட்டினால் பயன்படுத்தப்பட்டது. அவ்வுலோகம் எதென்று கேட்கிறாங்க, அது பொன்னிதழ் இல்லாட்டி தங்கம். அதனை பயன்படுத்துவதற்குரிய இரண்டு காரணம். ஒன்று, கொன்ற கரு மிக உயர்வு, கருவுண்ட அளவு மிக உயர்வா இருக்கும், இல்லாட்டி மிகப்பெரிய கரையேற்றத்தை கொண்டிருக்கும். அது முதலாவது ஆன்சர். ரெண்டாவது ஆன்சர், மிக உயர் மூலர் திணிவுல அது கதிர் தொழிற்பாடு அற்ற மூலகம். மிக உயர்வான மூலர் திணிவுல கதிர் தொழிற்பாடு அற்ற மூலகம் தான் எங்களுக்கு தங்கம். சரி, அடுத்தது பாருங்க. நீல்போரின் கொள்கைப்படி கருவை சுற்றி வலம் வரும் இலத்திரன் அணுக்கருவிற்குள் வீழ்ந்து விடாமல் இருப்பதற்கு முன்வைக்கப்பட்ட காரணத்தை சுருக்கமாக தரட்டாமா? இப்ப நீல் போடுற கொள்கைப்படி இலத்திரன் கருக்குள்ள விழுந்து விடாம இருக்கிறதுக்கு முன்வைக்கப்பட்ட காரணத்தை சுருக்கமா தர சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம்டா, அணு சுத்தி இயங்கக்குள்ள கருக்குள்ள போகும். இப்படி போகாம இருக்கிறதுக்கு கருவிட கவர்ச்சியும் அதுல மைய நீக்கு விசையும் இல்லாட்டி மைய நாட்ட விசையும் சமனா இருக்கும். கரு கவர்ச்சி விசையும் மைய நாட்ட விசையும் சமனாக இருக்கும் என்று எழுதுனீங்கன்னா அங்க ஆன்சர் சரியா இருக்கும். அதான் அங்க ஸ்கீமா இருக்க போகுது. இது ஏ கேள்வி. ரைட். அதே மாதிரி எங்கட கிளாஸ்ல நீங்க ஜாயின்டா விருப்பம்டா தியரி கிளாஸ் நடக்குது, அதே மாதிரி பேப்பர் கிளாஸும் நடக்குது. இதுல முழு பேப்பருமே எங்களோட பேப்பர் கிளாஸ்ல செய்து விடப்படும். அதுல நீங்க ஜாயின்டா விருப்பம்டா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்திருப்பேன், அதுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுவதன் மூலம் எங்களோட வகுப்புல இணைஞ்சு கொள்ள இயலும். ஓகே, பி கேள்விக்கு வருவோம். பின்வருவனவற்றை சுருக்கமாக விளக்கட்டாமா? எண்ணோ இருக்குது, ஓட்டு இருக்குது என்பவற்றின் மூலக்கூற்று திணிவுகள் ஒப்பிடத்தக்கவை எனினும் எண்ணோவின் கொதிநிலை ஓட்டுவின் கொதிநிலையிலும் உயர்ந்ததாம். என்னோட கொதிநிலை ஓட்டுட கொதிநிலையை விட உயர்ந்ததாம். கட்டமைப்ப வரைவீங்க, கட்டமைப்ப வரைவீங்க. நிறைய பேப்பர் கிளாஸ்ல செய்து விட்டுருப்பேன். எக்ஸாம் தொடங்கும் போது நியாயமான எஃப்டபிள்யூசி கேள்வி செய்திருப்போம். அவ்வளவு எஃப்டபிள்யூசி கேள்வியிலையும் இந்த கேள்வி இருக்கும். இங்க இருமுனைவு இருமுனைவு கவர்ச்சி விசை இருக்கும், இருமுனைவு இருமுனைவு கவர்ச்சி விசை இருக்கும். இங்க லண்டன் விசை இருக்கும். ரெண்டாவது அங்க ஆன்சர். இதுல ஒப்பிடத்தக்கவை நீங்க என்னோட கொதிநிலை உயர்வு. இங்க இருமுனைவு இருமுனைவு கவர்ச்சி விசை, இங்க லண்டன் விசை. இருமுனைவு இருமுனைவு கவர்ச்சி விசையில வலிமை கூட, அதால கொதிநிலை கூட. ரெண்டா ஆன்சர் பண்ணுவீங்க. ரைட். பி கேள்வியா? ஏ முடிஞ்சது, பி. இப்ப இது முதலாவது. ரெண்டாவது பாருங்க, N O two plus N O three minus N O four three minus என்பவற்றில் நைதரசனின் மின்னெதிர்த்தன்மை N O four three minus N O three minus N O two plus ரெண்டாமை தான். அப்ப இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்றதுக்கு முதலாவது கட்டமைப்பு வரையணுமே. எதிர்த்தன்மை சம்பந்தமான கேள்வி. எத்தனையோ கேள்வி செய்திருப்பனா, எத்தனையோ கேள்வி செய்திருப்பேன். எங்களோட பேப்பர் கிளாஸ்ல படிச்ச பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கும். கடைசி வரைக்கும் F W C கேள்வி செய்ய வச்சுதான் அனுப்பியிருப்பேன். கடைசி வரைக்கும் F W C கேள்வி செய்ய வச்சுதான் அனுப்பியிருப்பேன். அதுல அந்த கேள்வி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்தது. N O three minus, அடுத்தது N O four three minus, அடுத்தது N O four three minus. இதுல போடுற N O four three minus பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு வரைவீங்க. இதுல மைனஸ், இங்க மைனஸ், இங்க மைனஸ், இதுல பிளஸ், இங்க மைனஸ். சரி, இதான் N O four three minus. எப்பயுமே மின்னெதிர்த்தன்மை பார்க்கக்குள்ள முதலாவது என்ன பார்ப்பீங்கன்னா கலப்பு பார்ப்பீங்க. இதுல கலப்பு என்ன என்றால் எஸ்பி எஸ்பி டூ ஒன்று ரெண்டு மூணு, இது S P three, S P S P two S P three. அப்ப கலப்பை வச்சு நாங்க ஆன்சருக்கு போயிடலாம். எங்களுக்கு எஸ்பி கலப்புக்கு தான் கூட மின்னெதிர்த்தன்மை என்னது, அது N O two plus. அடுத்தது S P two S P two N O three minus, அடுத்தது N O four three minus. இப்ப கலப்பு அதிகரிக்க இல்லாட்டி எஸ்சிஎல்பு அதிகரிக்க மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்கும். ரெண்டு, இது எல்லாமே வரைஞ்சதுக்கு பின்னால இதை எழுதி போட்டு கொடுப்பீங்க. எஸ்சிஎல்பு அதிகரிக்க மின்னெதிர்த்தன்மை அதிகரிக்கும். அவங்க ஸ்கீம்ல என்ன கொடுத்திருக்கிறாங்க என்று பார்ப்போம். அவங்க ஸ்கீம்ல என்ன கொடுத்திருக்கிறாங்க என்று பார்ப்போம். ஸ்கீம்லையும் இதை வரைஞ்சுதான் கொடுத்திருக்கிறாங்க. கலப்பை வச்சு பார்த்திருக்கலாம். அதுல கொடுத்திருக்கிறாங்க higher the S character hybridization high its electronegativities. Okay, electronegativity கூடயா. இப்ப கூடுதலான மின்ன எஸ் இயல்பு இருக்க மாட்டா, கூடுதலான எஸ் இயல்பு இருக்குமெண்டா அங்க மின்னெதிர்த்தன்மை உயர்வாக இருக்கும். அண்ட் அவங்க ஸ்கீம் கொடுத்திருக்கிறாங்க, நீங்களும் அப்படியே எழுதியிருப்பீங்க. மூணாவது பாருங்க, நைதரசன் அணு நேரான இலத்திரன் பெருகை சக்தியை உடையது. இப்ப நைதரசன் அணு நேரான இலத்திரன் பெருகை சக்தியை உடையதுன்னா நைதரசன்ற இலத்திரன் நிலை அமைப்பு one S two two S two two P three என, அதாவது நைதரசன் அரை உறுதி நிரம்பல் இலத்திரன் நிலை அமைப்பை உடையது என்று எழுதணும். நைதரசன் அரை உறுதி இலத்திரன் நிரம்பல் நிரம்பலை உடையது. இதனால் அங்கு ஒரு இலத்திரனை சேர்ப்பது கடினம். இதனால் அங்கு ஒரு இலத்திரனை சேர்ப்பது கடினம். எனவே அதற்கான இலத்திரன் ஏற்றல் சக்தி உயர்வு எழுதிட்டீங்கன்னா ஃபுல் ஆன்சர் வரும். சரி, நாலாவதுக்கு வாங்க. Oxygen two minus, F minus, sodium plus, magnesium two plus என்பன சம இலத்திரன் நிலையமைப்புடையன. எனினும் அவற்றின் ஆரைகள் என்ற ஒழுங்கு அமையுதாம். இப்ப பார்ப்போம். Oxygen two minus, F minus, Na plus, magnesium two plus. புரோத்தோனும் இலத்திரன் போட்டு புரோத்தோன் எட்டு, இலத்திரன் பத்து, புரோத்தோன் ஒன்பது, இலத்திரன் பத்து, புரோத்தோன் பத்து, இலத்திரன் பத்து, புரோத்தோன் பதினொன்று, புரோத்தோன் பதினொன்று, இலத்திரன் பத்து, இங்க பன்னெண்டு, இலத்திரன் பத்து. இப்ப இதை போட்டுட்டு அதே கீழ எழுதுவீங்க, கரியேற்றம் அதிகரித்தால் சம இலத்திரனுடைய அயன்களுக்கு கரியேற்றம் அதிகரித்தால் ஆரை குறைவடையும். சம இலத்திரனுடைய அயன்களுக்கு கரியேற்றம் அதிகரித்தால் ஆரை குறையும். அவங்க என்ன ஆன்சர் கொடுத்திருக்கிறாங்க என்று பார்ப்போம். ஓகே, புரோத்தோனின்கள் இலத்திரன் ரேஷியோ கொடுத்திருக்கிறாங்க. ஓகே, எல்லாமே உண்டுதான். கரியேற்றம் அதிகரிக்க கரியேற்றம் அதிகரிக்க ஆரை குறைவடையும் என்று கொடுத்தீங்கன்னா சரி. அப்ப இது பி கேள்வி. அடுத்த சிக்கு வருவோம். அடுத்த சிக்கு வருவோம். எவ்வளவு குட்டி கேள்வி என்று பாருங்க, எவ்வளவு குட்டி கேள்வி என்று பாருங்க. நம்ம பார்த்திருக்க ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாமா? யாருக்கும் டைம் சொல்ல இயலாது. எக்ஸாமுக்கு முதலே சொல்லியிருப்பேன் எப்படி செஞ்சேன். இந்த ஸ்ட்ரக்சர்ல எல்லாம் ஸ்டார்ட்ல மெனக்கிடாம ஃபர்ஸ்டா எஸ்ஏ செஞ்சு கொண்டு வந்திருந்தீங்கன்னா கடைசியா ஸ்ட்ரக்சர் செய்யக்குள்ள டைம் நல்ல போதுமா தாராளமா இருந்திருக்கு. சரி, அடுத்தது சி கேள்விக்கு வருவோம். த்ரீ டி தொடரை சார்ந்த மூலகம் எம்மானது தரைநிலையில் நான்கு சோடி சேராத இலத்திரன்களை கொண்டிருக்கும். அது உருவாக்கும் முன்னேற் கற்றையனை. அப்ப தரைநிலையிலேயே நாலு சோடி சேராத இலத்திரனை கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு நான் தியரி படிப்பிக்க உள்ள சொல்லியிருப்பேன், இல்லாட்டி பேப்பர் கிளாஸ்ல. ஒரு சோடி சேராத இலத்திரன், ஒரு சோடி சேராத இலத்திரன் யாரு? ஸ்கண்டியமும் கொப்பர். ரெண்டு சோடி சேராத இலத்திரன் டைட்டேனியமும் நிக்கல். மூணு சோடி சேராத இலத்திரன் வெனேடியமும் கோபோல்ட். நாலு சோடி சேராத இலத்திரன் இரும்பு. அஞ்சு சோடி சேராத இலத்திரன் குரோமியம். ஆறு சாரி அஞ்சு சோடி சேராத இலத்திரன் எம்என். ஆறு சோடி சேராத இலத்திரன் குரோமியம். தொடர்ச்சியா எழுதி கொண்டு வாரதுதான். இதுல நாலு சோடி சேராத இலத்திரன்.
கேட்டாமா? Fe one S two two S two two P six three S two three P six four S four S two three D six என்ற மாதிரிக்கு எழுதுவீங்க எஃப்இ. சரி, அடுத்தது எம்மின் இலத்திரன் நிலையமைப்பை சுருக்கப்பட்ட வடிவில குறிப்பிடட்டாமா? ஆகன் போடுவீங்க. சுருக்கப்பட்ட இலத்திரன் நிலையமைப்பு four S two three D six four S two three D six. இதான் இலத்திரன் சுருக்கப்பட்ட நிலையமைப்பு. சரி, அடுத்தது மேற்படி மூலகம் எம்மின் இறுதியோட்டு இலத்திரன்களுக்கான சக்தி சொட்டின் தொடையை எழுதட்டாம். இப்ப இறுதியோட்டு இலத்திரனுக்கான சக்தி சொட்டின் தொடை. இப்ப இறுதியோட்டு இலத்திரன் யாருண்டா? எம்ட இறுதியோடு ஃபோர் எஸ் டூ என்ன இறுதியோட்டு இலத்திரனுக்கான சக்தி சொட்டு தொடையை எழுதட்டாமா? இறுதியோடு எங்களுக்கு யாருண்டா four S two. Four S டூல ரெண்டு இலத்திரன் இருக்கு. வந்து நீங்க பிளஸ் ஆஃப் எழுதலாம், இல்லாட்டி மைனஸ் ஆஃப் எழுதலாம். நான் ரெண்டையுமே எழுதுறேன். நாலுக்கு சைபருக்கு சைபருக்கு பிளஸ் ஆஃப், இது ஒன்று. அடுத்த தொடை நாலுக்கு சைபருக்கு சைபருக்கு மைனஸ் ஆஃப். ரெண்டுல ஏதாவது ஒன்றை நீங்க கொடுக்கலாம். ரெண்டுல ஏதாவது ஒன்றை நீங்க கொடுக்கலாம். அடுத்தது வரும் த்ரீ டி தொடருக்குரிய வேறொரு மூலகத்தை இறுதி இலத்திரன் நிலையமைப்பு முடிவு என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட முறையில் எழுதுவதற்கு அடிப்படையாக அமைந்த இரண்டு விதிகளின் பெயரை குறிப்பிடட்டாமா? அதுக்கு அடிப்படையா அந்த இலத்திரன் நிலையமைப்பை அடிப்படையா நிரப்ப வைக்கிறதுக்கான இரண்டு விதிகளை குறிப்பிடட்டாமாம். சக்தி அதிகரிக்கிற திசையில இலத்திரன் நிரம்பி கொண்டு போறதுக்கான காரணம் அது அப்பாவு பிரின்சிபிள் இல்லாட்டி கட்டி எழுப்பல் கோட்பாடு. அதே மாதிரி இலத்திரன் ஒத்த ஒத்தையா நிரம்பி, ஓகேயா, ஒரே கரங்களை காட்டி அதுக்கு பின்னால கீழ் நோக்கி கரங்களை காட்டுறது குண்டின் விதி. குண்டின் விதி இல்லாட்டி ஹன்ஸ் பிரின்சிபிள் என்று போடுவீங்க. எழுதுனீங்கன்னா சரி, அதான் உங்களுக்கு ஆன்சரா வரும். ரைட், இந்த வீடியோக்களே இந்த ஸ்கீம்ட லிங்கை போட்டு விடுற டிஸ்கிரிப்ஷன்ல, அது வேணுமெண்டா நீங்க எடுத்து டவுன்லோட் பண்ணி பாருங்க. மொத்தமா இது ஒரு கேள்வி. இன்னும் ரெண்டு கேள்வி இருக்குது. அடுத்த ரெண்டு கேள்வியையும் அடுத்த வீடியோவில் செஞ்சு விடுறேன்.